நவராத்திரி 9 இரவுகளின் திருவிழா. நவராத்திரி என்றால் என்ன?
எங்கள் முந்தைய பாடங்களில் உமாதேவியார் சிவபெருமானின் ஒரு பகுதி என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். மேலும் நாங்கள் உமாதேவியாரை சக்தி என்று குறிப்பிடுகிறோம்.
நவராத்திரி என்பது இந்தியா, இலங்கை மற்றும் உலகெங்கிலும் உள்ள பல மக்களால் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு பண்டிகையாகும். சமஸ்கிருதத்தில் நவராத்திரி என்றால் 9 இரவுகள் என்று பொருள். இந்த 9 இரவுகள் மற்றும் 10 பகல்களில் நாம் சக்தியின் வெவ்வேறு வடிவங்களைக் கொண்டாடி வழிபடுகிறோம்.
இது நட்சத்திர நிலைகளைப் பொறுத்து செப்டம்பர் அல்லது அக்டோபரில் கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியை எப்படி கொண்டாடுகிறோம்?
முதல் 3 நாட்களில் வீரத்தை அருளும் துர்க்கையின் வடிவில் சக்தியை வணங்குகிறோம்.
அடுத்த 3 நாட்களும் செல்வத்தை அருளும் லட்சுமியை வணங்குகிறோம். கடைசி 3 நாட்கள் சரஸ்வதிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவரிடமிருந்து கல்வி, நடனம், இசைக்கருவிகளில் திறமை மற்றும் சிறந்த பாடும் குரல் போன்ற கலைத்திறன்களை அருளுமாறு நாங்கள் பிரார்த்திக்கிறோம். உண்மையில் 64 விதமான பல கலைத்திறன்களை அவர் நமக்கு அருள்கிறார். வீட்டில் கும்பம் அமைத்து அதை சக்தியாகக் கருதி வழிபடுகிறோம்.
சிலைகளை வைத்து அலங்கரிக்கிறோம். இதனை கொலு வைத்தல் என்போம்.
நாங்கள் 9 வகையான தானியங்களை சிறு பானைகளில் வளர்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் சக்தியின் ஒவ்வொரு வடிவத்தையும் புகழ்ந்து தேவாரம், சங்கீதம் பாடுகிறோம். மேலும் எங்கள் அண்டை வீட்டார் மற்றும் நண்பர்களின் வீடுகளுக்குச் சென்று அவர்களின் கொண்டாட்டங்களில் பங்கேற்கிறோம். சில சமயம் பாடசாலைகளிலும் கொண்டாடுவோம். கோவிலுக்கு சென்றும் வழிபடுவோம். 10வது நாள் விஜயதசமி. இது குழந்தைகளுக்கு முக்கியமான நாள். இதைப் பற்றி உங்கள் பெற்றோர் பேசியிருக்கலாம். இந்த நாளில் சிறு குழந்தைகள் தங்கள் முதல் எழுத்துக்களை ஒரு வாழை இலை அல்லது ஒரு தட்டில் பரப்பிவிடப்பட்ட அரிசியில் எழுதத் தொடங்குகிறார்கள். சில குழந்தைகள் இந்த நாளில் தங்கள் இசை அல்லது நடனப் பாடங்களைத் தொடங்குகிறார்கள். சிறப்பான தகமையினை பெற, சரஸ்வதி தேவியின் முழுமையான ஆசீர்வாதத்தினை பெற இந்த நாளை தெரிவு செய்கிறார்கள். வசதி படைத்தவர்கள் லட்சுமி தேவியால் ஆசீர்வதிக்கப்பட்டதாக கூறப்படுவது போலவே, ஒரு திறமையான பாடகர் அல்லது சிறந்த கல்வியாளர் சக்தியின் ஒரு வடிவமான சரஸ்வதியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று கருதலாம். பாடசாலை மாணவர்கள் கல்வி மற்றும் கலை முயற்சிகளில் வெற்றி பெற சரஸ்வதியின் ஆசீர்வாதத்தை விரும்புகிறோம். சிறுவர்கள், மாணவர்கள் நவராத்திரியை சரஸ்வதி பூஜை என்று குறிப்பிடுகிறார்கள்.
இப்போது சரஸ்வதி தேவியை புகழ்ந்து ஒரு பாடலைப் பாடலாமா?
ஆய கலைகள் 64இனையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உரு பளிங்கு போல்வாள் என் உள்ளத்துள்ளே இருப்பள் இங்கு வாராது இடர்.
Please like, share and subscribe. Thank you for watching.